அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு 2026ஆம் ஆண்டிற்கான டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் அப்படின்றது ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் TNTET exam அப்படின்றது ஜூலை மாதத்துலையும் டிசம்பர்லையும் நடக்கிறது மாதிரி இந்த ஆனுவல் பிளானரில் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து மே மந்த்லையும் அக்டோபர் மந்த்லையும் கண்டிப்பான முறையில் வெளியிடப்படும் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த காலத்தை நம்ம பார்க்கும்போது டிஆர்பி அப்படின்றது பார்த்தீங்கன்னா வெறும் ஆனுவல் பிளானர் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க, எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க, ஆனால் அப்பாயின்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு அப்படின்றது இருக்க தான் செய்யுது. தற்போது பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டுல இருந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வந்து ரெகுலராக ப்ராப்பராக ப்ரொவைட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து நம்மளுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது நான் வந்து இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ டிஆர்பி எக்ஸாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் வந்து டிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தவங்க சைட் பை சைடில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுறாங்க அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மையும் கூட. ஆனால் இருந்தாலும் இதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது இருக்க தான் செய்யுது. கண்டிப்பான முறையில் அப்பாயின்மெண்ட் ப்ரொவைட் பண்ண தான் செய்கிறாங்க. அதனால இந்த வாய்ப்பை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த எக்ஸாமை நம்மளால கண்டிப்பான முறையில் கிளியர் பண்ண முடியும். இப்போ ஜூலை மாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓவராலாக நம்மளுக்கு நியரஸ்ட்டாக ஒரு 5 மாதம் இடையில சாலிடாக இருக்குது. அப்போ 150 நாட்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாமுக்கு வந்து நல்லா ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் ஆயிருப்பீங்க, ஆல்ரெடி படிச்சுட்டு தான் இருப்பீங்க. மறுபடியும் நம்ம ரிவைஸ் பண்ணி டெஸ்ட் அடிச்சு பார்க்கறதுக்கு இந்த 150 நாட்கள் வந்து ஒரு சரியான கால அளவு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இந்த 150 நாட்களை சரியாக நீங்க படிச்சு டெஸ்ட் அடிச்சு பார்க்கறதுக்காக நம்ம ஒரு டைம் டேபிள் அப்படின்றத ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டைம் டேபிளை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் ரிவைஸ் பண்ண முடியும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ பேப்பர் 1, பேப்பர் 2, பேப்பர் ரெண்டுத்துக்குமே நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா டைம் டேபிள் அப்படின்றத ரெடி பண்ணியிருக்கோம். 150 டேக்கு வந்து பிளான் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வாத்தி பேட்சில் உங்களுக்கு ஓவராலாக பேப்பர் 1க்கு மட்டும் ஒரு 9 ஷெடியூல் மாதிரி கொடுத்துருவோம். ஃபுல் டெஸ்ட் வந்து 5 இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே OMR டெஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இதற்கான ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 மட்டும்தான். இதை நீங்கள் பேமெண்ட் கட்டுறதுக்கான 2 நம்பர் அப்படின்றது நம்ம இங்கே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ரொவைட் பண்ண நம்பரில் நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப், உங்களுடைய detail, name, mail ID, address detail, contact number, WhatsApp number இதை டைப் பண்ணிவிட்டு இந்த 2 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பிவிட்டீங்கன்னா 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கான டெஸ்ட்டை வந்து அதில் ப்ரொவைட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க.
இப்போ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் டைம் டேபிள் நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கிறது மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பழைய புத்தகமும் இருக்கிற மாதிரி இருக்கும், புது புத்தகமும் இருக்கிறது மாதிரி தான் இந்த டைம் டேபிள் அப்படின்றது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. இதில் தமிழ், ஆங்கிலம், அறிவியல் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய ஷெடியூல் இருக்கக்கூடிய சிலபஸ் அப்படின்னு சொல்லலாம். இதற்கான எக்ஸாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 15/2/2026 அன்னைக்கு நடைபெறும். அதுவும் 300 கொஸ்டின் இருக்கிறது மாதிரி ஒரு OMR டெஸ்ட்டாக நடத்துவோம். எதுல எவ்வளவு கொஸ்டின்ஸ் அப்படின்றத வந்து கிளியர் கட்டா இங்கே நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். ஆறாவது தமிழ்ல பழையது அப்படின்றதுல இருந்து 100 கேள்விகளும், ஆறாவது மற்றும் ஏழாவது ஆங்கிலத்திலிருந்து 100 கேள்விகளும், ஆறாவது முதல் 10வது வரையுள்ள இயற்பியல் பகுதியிலிருந்து 50 கேள்விகளும், குழந்தை வளர்ப்பு மற்றும் கற்பித்தல் அப்படின்ற பிரிவிலிருந்து 50 கேள்விகளும் இதுல இடம்பெறும் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இது ஷெட்யூல் 1க்கான சிலபஸ் அப்படின்றது கொடுத்துருக்கோம். இதே மாதிரி தான் உங்களுக்கு ஷெட்யூல் 2, 3 அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கான PDF link அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. ஜூன் 10 மற்றும் ஜூலை 10 இடைப்பட்ட காலத்தில் உங்களுக்கு முழு மாதிரி தேர்வு 5 மாதிரி தேர்வுகள் இருக்கிறது மாதிரி தான் இந்த டைம் டேபிளினுடைய வடிவமைப்பு இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இதே இது பேப்பர் 2 அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் 2ல இதே மாதிரி தான் உங்களுக்கு 9 ஷெட்யூல் கொடுத்துருவாங்க. அதுலேயும் ஃபுல் டெஸ்ட் வந்து 5 இருக்கிறது மாதிரியும் இங்கே வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓவராலாக இந்த பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2 ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு 8000க்கும் அதிகமான கேள்விகளை தான் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். இது முழுக்க முழுக்க ஒரு OMR based டெஸ்ட்டாக இருக்கிறதுனால இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இதே மாதிரி பேப்பர் 2 சயின்ஸுக்கு செப்பரேட்டாக நம்ம வந்து சிலபஸ் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான சயின்ஸ் பேப்பர் மட்டும் பேப்பர் 2ல் உங்களுக்கு வரும். இதுக்கு நீங்கள் செப்பரேட்டாக நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு செப்பரேட்டாக உங்களுக்கான ஷெட்யூல் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. அதுக்கு உங்களுக்கு செப்பரேட்டாக உங்களுக்கு வந்து PDF வந்து டெஸ்ட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். இதே மாதிரி சோசியல் சயின்ஸுக்கும் செப்பரேட்டாக நம்ம வந்து ஷெட்யூல் மாதிரி கொடுத்துருக்கோம். 9 ஷெட்யூலு ப்ளஸ் 5 வந்து OMR full test அப்படின்றது நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட் அடிச்சு பார்க்கறதுக்கு அதுவும் வந்து 300 300 கொஸ்டினாக நீங்கள் வந்து அடிச்சு பார்க்கும்போது கண்டிப்பான முறையில் ஒரு ப்ராக்டிஸ் அப்படின்றது இருக்க தான் செய்யும். இந்த 150 நாட்களில் நீங்கள் என்ன பண்ணலாம், நல்லா நீங்கள் வந்து ஒரு 2 வாரம் வந்து நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு அந்த தலைப்புகளை நீங்கள் டெஸ்ட் அடிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த தலைப்புகளை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். டெஸ்ட் அடித்த ஃபீல் அப்படின்றது இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஒரு பட்ஜெட்டில் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண திருப்தி அப்படின்றது இந்த பேட்சில் இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. இதே மாதிரி மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.